இல்லை ஆர்டிஎஃப் இங்கே பாருங்கள், நம்ம ஃப்ரெண்டு தான் இறங்குறான். கூலிக்கு கீழே போயிட்டான். வாங்க நம்மளும் இறங்குவோம்.
మణి మనీష్ ஆனந்த் ப்ரோ அப்படியே இறங்க சொல்லு. ஒரே ஆனந்த் ப்ரோ
పైకి పైకి వెళ్ళి అభిషేక్, పైకి వెళ్ళిపోండి రా.
அப்படியே இறங்க சொன்னா இல்ல இல்ல இதுல இறங்க முடியாது.
ఇద్దరు ఇద్దరు
పట్టుకో సొల్లా నీ చెప్తాను కొంటాను మడ్డ.
నన్ను నేనే ఎక్కిసానంటే అబ్బో చాలా ఈజీ.
ఆగు ఆగు ఆగు. అయ్యా దేవుడు పెట్ట బ్రో.
దేవుడు పెట్టింది తండ్రి.
రే రారా రే, కిందనే వదలలేదు కదా ఇంకా.
నువ్వు ఎక్కడ చెయ్యి, ఎక్కడ చెయ్యాలి, కాల్ ఎక్కడ చెయ్యాలి అర్థం కావట్లే.
నువ్వు నాకు చెయ్యి
మైక్ ఇద్దరా
కర్ర పట్టుకో
తీసుకో.
అంతే, ఏం లేదు. భయ్యా నువ్వు షూ తీయలేదా? జారుతుంది షూ, నిజంగా జారుతుంది.
குதிக்கணும்.
బ్రో చెప్పులు తీసుకో బ్రో,
நான் ஆ
పైకి వెళ్ళిపో నువ్వు.
இருடா, நம்ம கீழே குதிக்கலாமா?
కాలేజ్ నాకు ఇలా చెయ్యి ఇచ్చారా, నేను లాగిస్తాను.
அவங்க ஏறிக்கிட்டோம், அதை பார்த்து மெதுவாக இறங்கு. அதை விட அந்த அதை பிடிச்சி
இறங்க முடியாது, கஷ்டம்.
நான் இறங்குறேன், நான் பார்த்துட்டு இறங்கு.
వెళ్ళిపో పైకి వెళ్ళిపో, నా మీద నుంచి వెళ్ళిపో పైకి.
நீ வந்து எனக்கு கை கொடு,
நான் இறங்கிறாங்க, என் ஷோல்டர்ல இறங்கி
நீ கை குடுறா,
Bro bro remove slippers,
நீ கை குடுறா சீனா.
slipping bro. జాగ్రత్త
இந்த சைடு வாங்கிச்சு உட்காந்துக்கோ.
ஆ
அந்த மரம் இருக்குல்ல, மரத்துல காலை வச்சுக்கோ, வேலை முடிஞ்சிச்சு.
ஆர்டிஎஃப் அங்கே பாருங்க, நம்ம ஃப்ரெண்டு தான் இறங்கிட்டு இருக்கான். இவ்வளோ கஷ்டப்பட்டு இறங்கிட்டு இருக்கான். ஓகே ஆர்டிஎஃப் கிளம்பலாம். ஓகே ஆர்டிஎஃப் அந்த பக்கம் கூட்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம்
கிட்டார் வாங்க, கிட்டார் வாங்க.
இறங்கலாம்.
ஆர்டிஎஃப் இதில் இறங்கி கீழே குனிஞ்சு போவியோ? ஆர்டிஎஃப் இதில் தான் இப்போ நான் இறங்க போகிறோம்.
சொல்ற மாதிரி வா மச்சி. ஏ உள்ள கூறலாம்டா வாடா.
உள்ள பூந்தே ஆகுது.
அட பேசு.
ஐயோ ஆர்டிஎஃப் எப்படியோ பாதி மவுண்ட்டை கடந்துட்டோம். ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஆர்டிஎஃப். ஓகே, அவ்வளோதான், பக்கம் வந்தாச்சு. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, நம்ம டீம்மேட் ஒருத்தர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு. எப்படியே இறங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். பாப்போம் இறங்குறாரான்ட்டு.
ப்ரோ ஒண்ணும் இல்ல ப்ரோ. ப்ரோ அவர் இறக்கணுங்க.
ப்ரோ.
நீ அவன் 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 எப்படி இறங்குறான் பாரு.
குளிச்சிடுறா.
ப்ரோ ப்ரோ ஆனா ஜம்ப் பண்ணு ப்ரோ. விக்கி ப்ரோ ஒருத்தர் ஜம்ப் பண்ணிட்டு போனா ப்ரோ டோமரு போயிட்டான்
இறங்கிட்டாரு ஆர்டிஎஃப். எப்படியோ அவரு ரொம்ப கஷ்டம்தான்.
ப்ரோ. அந்த பாறை
ஆலன் எப்படி இறங்குறாரு பார்க்கலாம்.
இறங்குறோம், அதுலயே ஒரு ஒரு அக்கா மட்டும் மேலே
வாடா அங்க போலாம்டா, சறுக்கு விளையாடுற இடத்துக்கு போலாம்டா.
ஆமாம், ரொம்ப கஷ்டம் ஆர்டிஎஃப்.
சைக்கிள் விளையாட போறீங்களா?
ஆனால் பரவாயில்ல, இங்கே பாருங்கள் எவ்வளோ லேடிஸ்லாம் வராங்க இந்த இடத்துக்கு.
இங்கே இருந்தவங்க அந்த கட்டணம் பெரிய பாறைக்கு மேலே ஏற மாட்டாங்க ப்ரோ.
ஆமாம்,
அங்கே தான் ப்ரோ வெயிட் ஏறுது. ஏன்னா அதுக்கு மேலே ஒரு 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 அக்கா மட்டும் ஏறி வந்தாங்க பார்த்து. இந்த அக்கா எப்படி? ஆனால் அவங்க வந்து தமிழில் தான் நினைக்கிறேன், தமிழ் தான் நினைக்கிறேன் அவங்க.
ஆ ரொம்ப தமிழ் தான் அதான் ப்ரோ.
ஆ
ஆனால் ரொம்ப கஷ்டம் ப்ரோ, நமக்கே எப்படி இருக்கு.
ஆ இல்லை, அந்த ஒரு அக்கா மட்டும் இவங்க எப்படி ஏறி வந்தாங்க.
ஆமாம்,
ஆனால் பார்க்க வந்து லோக்க, அதாவது இந்தியா தான், வெளிநாட்டுக்காரங்க.
பரவாயில்ல.
ஒரு அக்கா மட்டும் எப்போ இங்கே வந்துட்டாங்களாப்பா அப்படின்னு.
ஆமாம், இப்போ வே இந்த பக்கம் போதா இந்த பக்கம் போதா?
ப்ரோ கீழே வந்து போயிடுறாங்க இப்படிதான்.
கீழே கொண்டு போவோமா? காலையில் வந்ததுனால ஏதோ இதுவாச்சு.
ஆ ஆ காலையில் இருந்தாலும் ஃப்ரீயாக இருந்து திரும்ப போலீஸ் ஆயிடுச்சு.
ம்
நம்ம ரூட்டு தப்பாக வந்துட்டோமா?
ஆமாண்டா, ரொம்ப கஷ்டம்டா. எப்பா
ரெண்டு கிலோமீட்டர் சொல்லிட்டு கூட்டு போனாங்க பாரு.
போகும்போது எல்லாம் ஜாலியாக போயிடுறாங்க, வரும்போது தான் தெரியும் கஷ்டம் என்னன்ட்டு.
ம்
இன்னும் கொஞ்சம் தூரம் தான். ஆமாம், சூப்பர் இல்லை, அழகா தூக்கிட்டு போகிறாரு.
சரக்கு அடிச்ச இடமே வரலையே ப்ரோ. ரூட்டு மாட்டோமா?
யார் ஆர்டிஎஃப் ஒரு மிராக்கல் ஆர்டிஎஃப். இந்த மட்டி எங்களுக்கு பின்னாடி தான் வந்துட்டு இருந்தா, இவன் எப்படி இங்கே வந்தா தெரியலையே.
இங்கே வந்து சைட்டை போடுறான் ப்ரோ.
ப்ரோ ஷார்ட் கட்டா ப்ரோ?
எப்படா வந்த?
ப்ரோ இங்கேயும் சைட்டை போடுறான், போடுறான் பாருங்க.
ப்ரோ.
எப்படா வந்த நீ? பட்டி.